அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யாருன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ரா குட்டியை பிடிக்குமா, இல்லை வேணுவை பிடிக்குமா, இல்லை கிருஷ்ணாவை பிடிக்குமா, இல்லை சரிதா ஜோதியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வேணு மற்றும் பவித்ரா ரெண்டு பேரும் சேர்ந்து கிருஷ்ணாவோட மொத்த பிரச்சனையும், அதாவது அஞ்சு கோடி ரூபா பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் கிருஷ்ணா, சரிதா ஜோதிக்கு மூணு பேருக்கும் நம்பிக்கை வரல. என்ன காரணம்னா, திடீர்னு அஞ்சு கோடி ரூபாய் எப்படிப்பா நீ புரட்டின, எப்படி நீ காப்பாற்ற முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கொஷின் கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நம்மளோட கிருஷ்ணா என்ன செஞ்சார், ஏது செஞ்சாருன்ட்டு யாருக்குமே தெரியாத அளவுக்கு நம்மளோட காயத்ரியோட நெருக்கடியும் சமாளித்து அஞ்சு கோடி ரூபாயை ரெடி பண்ணி செட்டில் பண்ணிட்டு வர போல். அவர் வந்து நீங்கள் வேணுன்னா கடங்காருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அவங்க ஃபோன் எடுத்தாங்கன்னா ஒரு வேளை நான் காசை செட்டில் பண்ணல, இல்லை ஃபோன் எடுக்கலைன்னா அவங்க காசை செட்டில் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட சொல்லும்போது கிருஷ்ணாவும் ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. உடனே நம்ம சரிதா ஜோதிக்கு நம்பிக்கை வந்துடுச்சுங்க. உடனே நம்மளோட பவித்ரா வழக்கம் போல் நீங்கள் வந்து பாட்டி மேலே சத்தியம் பண்ண சொன்னீங்க சொல்கிறேன்னு நீங்கள், அதனால் நீங்கள் இப்போ பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு நம்ம சரிதா ஜோதியும் உடனே ஓகேன்னு கூட்டிகிட்டு போய் சத்தியம் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டார் நம்மளோட வேணு மற்றும் பவித்ரா. பவித்ரா மேலே அப்படியே கருணை பார்வையில் உடனே சரிதாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் பவித்ரா குட்டி மேலே ஒரே பாசம் பொங்கி வழியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.